Tamil Nadu tourism district wise tourist places பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்கிற டூரிஸ்ட் பிளேசஸோட கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பதினேழாவதாக திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேசஸோட இன்ஃபர்மேஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழகத்தோட டாலர் சிட்டி திருப்பூர். உலக நாடுகள் தங்களோட ஆடை உற்பத்திக்கு முதல்ல தேர்வு செய்கிற நகரமும் திருப்பூர் தான். கொங்கு மண்டலத்தோட மூன்றாவது மிகப்பெரிய மாநகராட்சி. சென்னை மாதிரியே திருப்பூர்லேயும் நம்மளால் வெளி மாநிலம் வெளிநாட்டினரை அதிகமாக பார்க்க முடியும். ஆசியா கண்டத்திலேயே அதிகமாக பெண்கள் பயிலும் பள்ளியாக திருப்பூரில் இருக்கிற ஜெய்பாவாய் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி அமைஞ்சிருக்கு. சுதந்திர போராட்ட வீரர் கொடிக்காத்த குமரன் உயிரை விட்ட ஊரும் இதுதான். அவிநாசிலிங்கேஸ்வரர் கோவில் திருப்பூர்லேருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரம் வருடம் பழமையான கோவில் இது. இந்த கோவிலில் இருக்கிற இறைவன் அவிநாசியப்பர், தேவி கருணாம்பிகை. எந்த கோவிலிலும் வந்து நம்ம பார்க்க முடியாத ஒரு காட்சியை வந்து இந்த கோவிலில் பார்க்க முடியும். தேவி கருணாம்பிகை அவிநாசியப்பருக்கு வலது புறத்தில் வந்து அமைஞ்சிருக்காங்க. இந்த கோவில் தேவார திருத்தலங்களுள் ஒன்று. மைசூர் மகாராஜா வம்சத்தை சேர்ந்தவங்க அரச பதவி ஏற்கும்போது நேராக காசிக்கு போவாங்க. காசியிலிருந்து பூஜை செஞ்ச லிங்கத்தை வந்து நேராக எடுத்துகிட்டு அவிநாசியப்பர் கோயிலுக்கு தான் வருவாங்க. இங்கே வச்சு பூஜை பண்ணதுக்கு அப்புறமா அரண்மனைக்கு எடுத்துகிட்டு போவாங்க. திறமையான நிர்வாகத்தை நடத்துவதற்கான அருளை வந்து இந்த அவிநாசியப்பர் அருள்கிறார். அவிநாசியப்பர் திருக்கோவில் குளத்தங்கரையில் சில அந்தன சிறுவர்கள் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதில் ஒரு சிறுவன் அந்த குளத்தில் நீந்தி விளையாடிட்டு இருக்கும்போது அந்த சிறுவனோட அம்மா, அப்பா, நண்பர்கள் கண் முன்ன ஒரு முதலை அந்த சிறுவனை விழுங்கிருச்சு. இந்த சம்பவம் நடந்து மூன்று ஆண்டுகள் கழித்து அந்த சமயத்தில் இறைவனோட நண்பரான சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த ஊருக்கு வராரு. இறைவனோட பாடல்களை பாடிட்டு அக்ரஹாரத்துக்குள்ளே நுழையிறாரு. வேத மந்திரங்கள் முழங்க ஒரு வீட்டில் பூணூல் சடங்கு நடக்குது. அதற்கு எதிர் வீட்டில் அழுகை குரல் கேட்குது. மூன்று வருஷத்துக்கு முன்னாடி தன் மகனை வந்து அந்த முதலை வந்து சாப்பிடாம இருந்திருந்தா தன்னோட குழந்தைக்கும் வந்து வீட்டில் பூணூல் சடங்கு நடந்திருக்கும் அப்படின்னு நினச்சி அவங்க அழுதுட்டு இருந்தாங்க. இவர்களோட வேதனையை பார்த்த நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரர் அங்கிருந்து நேராக அவிநாசியப்பர் கோவிலுக்கு போய் பதிகம் பாடினார். பதிகம் பாடி அந்த குழந்தையை வந்து உயிரோடு மீட்டு தர வேண்டும் அப்படின்னு சிவன் கிட்ட வேண்டிக்கிட்டாரு. சுந்தரரோட வேண்டுதலுக்கு செவி கொடுத்த இறைவன் அந்த முதலைக்கு அஞ்சு வயது உடைய சிறுவன் மூன்று ஆண்டுகள் கழித்து எட்டு வயதில் எப்படி இருப்பானோ அந்த தோற்றத்தில் அந்த குழந்தை வந்து வெளியே வர வேண்டும் அப்படின்னு கட்டளையிட்டார். அவிநாசியப்பரோட கட்டளைப்படி அந்த முலது முதலையும் வந்து அந்த பாலகனை வெளியே விட்டுருச்சு. அந்த குழந்தை முதலை வாயிலிருந்து மீட்டு தந்தது இந்த கோவில். யமன் வாயில் போனவனை கூட இந்த கோவில் மீட்டு தரும் அப்படிங்கிறது இதோட பொருள். நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியவர் அவிநாசியப்பர். சிவபெருமானுக்கு ஆசுதோஷன் அப்படிங்கிற பெயரும் உண்டு. ஆசுதோஷன் அப்படின்னா எளிதில் அருள் புரியக்கூடியவர் அப்படிங்கிற பொருள்.
இந்த கோவிலில் தேர் திருவிழா மிகவும் புகழ் பெற்றது. இந்த கோவிலில் இருக்கிற தேர் தென்னிந்தியாவோட மிகப்பெரிய தேர்களில் ஒன்று. இந்த தேர் இதோட சிற்ப வேலைப்பாடுகளுக்காக பெயர் பெற்றது. இந்த கோவிலோட தல விருட்சம் பாதிரி மரம். இந்த கோவிலில் பிரம்மோற்சவ காலங்களில் மட்டும்தான் இந்த மரம் வந்து பூக்குது. மற்ற காலங்களில் இந்த மரத்திலிருந்து பூக்கள் வந்து கிடைக்கிறதில்ல. இந்த மாதிரி இருக்கிறது ஒரு அதிசயமாக பார்க்கப்படுது. கோவில் காலை ஐந்து மணிலிருந்து பகல் ஒரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். திருமூர்த்தி டேம் திருப்பூர்லேருந்து எண்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உடுமலை தாலுக்கில் திருமூர்த்தி மலையில் அமைஞ்சிருக்கு. திருமூர்த்தி மலை மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆனைமலை தொடரோட அடிவாரத்தில் இருக்குது. இங்கே பல தமிழ், தெலுங்கு, கன்னட, மலையாள திரைப்படங்கள் காட்சியாக்கப்பட்டிருக்கு. பரஞ்சோதியார் ஆசிரமம், தமிழகத்தோட முதல் யோகா கல்லூரியான ஸ்ரீ பரஞ்சோதி யோகா கல்லூரி, ஆதிரை அனுசியா கோவில்களும் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. திருமூர்த்தி டேமுக்கு பக்கத்திலேயே மிக பிரம்மாண்டமான பார்க்கும் அமைஞ்சிருக்கு. திருமூர்த்தி டேமில் போட்டிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அமணலிங்கேஸ்வரர் கோவில் திருப்பூர்லேருந்து எண்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், திருமூர்த்தி மலை அடிவாரத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அழகான ஆற்றங்கரையோரத்தில் அமணலிங்கேஸ்வரர் கோவில் அமைஞ்சிருக்கு. பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்திகளுமே இந்த கோவிலில் மூலவராக இருக்காங்க. இந்த கோவிலில் இருக்கிற மும்மூர்த்திகளும் சின்ன குன்றில் சுயம்புவாக காட்சி தராங்க. இந்த கோவில் ஒரு குடைவரை கோவில். குழந்தை இல்லாதவங்க இந்த கோவிலில் நீராடி சப்த கன்னிமார்களை வழிபட்டு மும்மூர்த்திகளையும் வழிபட்டால் குழந்தை நிச்சயம் அப்படிங்கிறது ஐதீகம். இல்லாத பெண்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்கே இருக்கிற விநாயகர் கோவில் முன் உள்ள வரடிக்கல் அப்படிங்கிற கல்லில் அமர்ந்து அந்த கல் மீது தேங்காய் பழம் வைத்து அந்த கல்லை வந்து இரு கைகளால் பிடித்து மனம் ஒன்றி வழிபடணும். அந்த மாதிரி செய்யும்போது அந்த தேங்காய் பழத்தை வந்து அவர்கள் அறியாமல் தொட்டுட்டா குழந்தை பேர் நிச்சயம் அப்படின்னு சொல்லப்படுது.
கோவில் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திறந்திருக்கும். பஞ்சலிங்க வாட்டர் ஃபால்ஸ் திருமூர்த்தி மலைக்கோவிலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் பஞ்சலிங்க அருவி அமைஞ்சிருக்கு. இந்த அருவி பல மூலிகைகளை வந்து கலந்து கீழே தண்ணியாக வந்து கொட்டுது. பத்து மீட்டர் உயரத்திலிருந்து கீழே கொட்டுது. கனமழை காலங்களில் இந்த அருவிக்கு போகாமல் இருக்கிறது நல்லது. அமராவதி டேம் திருப்பூர்லேருந்து எண்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் உடுமலைப்பேட்டையிலேருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் அமைஞ்சிருக்கு. அமராவதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட டேம் இது. இந்த டேம் மேலே ஏறி நின்று பார்த்தோம் அப்படின்னா பழனிமலை, உடுமலையோட அழகான பகுதிகளை வந்து பார்க்க முடியும். ஆனைமலை குன்றுகளையும் வந்து பார்க்க முடியும். இதுக்கு பக்கத்தில் ஒரு பிரம்மாண்டமான பார்க் இருக்குது. காலையில் ஆறு மணிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் இந்த இடம் வந்து திறந்திருக்கும். அமராவதி முதலை பண்ணை திருப்பூர்லேருந்து எண்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் அமராவதி டேம்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இந்த முதலை பண்ணை அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் அமராவதி சாகர் முதலை பண்ணை அமைக்கப்பட்டிருக்கு. முதலைகளை பிடித்து பாதுகாக்கப்படும் இந்தியாவோட மிகப்பெரிய முதலை பண்ணை இது.
இந்த இடத்துக்குள்ளே நீங்கள் போய் பார்க்கும்போது நிறைய முதலைகள் வந்து சூரிய ஒளியில் சந்தோஷமாக குளித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதை பார்க்க முடியும். இது எல்லாமே வந்து நன்னீர் முதலைகள். இந்த இடத்துல இப்போ கிட்டத்தட்ட நூறு முதலைகள் வந்து இருக்குது. இத்தனை முதலைகளை வந்து ஒரே இடத்துல பார்க்குறது கண்டிப்பாக நமக்கு ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். சிவன் மலை கோவில் திருப்பூர்லேருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் காங்கேயத்திலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பட்ட கோவில் இது. சிவவாக்கியம் அப்படிங்கிற நூலை எழுதிய சிவவாக்கிய சித்தர் சிவன் மலையில தங்கி தன்னுடைய விருப்ப தெய்வமான முருகப்பெருமானை வழிபட்டார். அவரோட பெயரிலேயே இந்த மலை சிவன் மலை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலில் ஒரு உத்தரவு பெட்டி இருக்கு. இந்த கோவிலில் ஆண்டவன் உத்தரவோட பேரில் ஒரு பொருளை வைத்து பூஜை செய்வது வழக்கம். பூஜை செய்யப்பட்ட பொருள் உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்லப்படுற கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களோட பார்வைக்காக வைக்கப்படுது. இந்த உத்தரவு பெட்டிக்குள்ளே வைக்கப்படுற பொருளை எப்படி தேர்வு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஏதாவது ஒரு பக்தரோட கனவுல வந்து சிவன் மலை முருகர் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜை செய்யுமாறு உத்தரவிடுவார். அந்த பக்தர் அந்த பொருளை வந்து கோயிலுக்கு கொண்டு வராரு. அதோட நம்பகத்தன்மையை வந்து செய் தெரிஞ்சுக்கிறதுக்காக கடவுள் முன்னாடி பூ போட்டு பார்க்குறாங்க. கடவுள் முன்னாடி பூ போட்டு பார்த்து உறுதி செய்யப்பட்டதுக்கு பின்னாடி அந்த பொருள் வந்து பூஜை செய்யப்படுது. பூஜை செய்யப்பட்டு மக்களோட பார்வைக்காக உத்தரவு பெட்டிக்குள்ளே வைக்கப்படுது. வேறொரு பக்தரோட கனவுல வந்து மற்றொரு பொருளுக்கான உத்தரவு வரும் வரை பழைய பொருளே வந்து உத்தரவு பெட்டிக்குள்ளே நீடிக்குது. சிவன் மலையில் இன்றைக்கும் நிறைய சித்தர்கள் வந்து தவம் செஞ்சிட்ருக்காங்க. புண்ணியம் செய்தவர்களோட கண்ணில் வந்து சித்தர்கள் அப்பப்போ காணப்படுவதுண்டு அப்படின்னு சொல்லப்படுது. திருமுருகன் பூண்டி கோவில் திருப்பூர்லேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. நம்ம வாழ்க்கையில் வர துன்பங்களை போக்குறதுக்கு பல்வேறு பரிகார கோயில்கள் இருக்குது. அதில் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற திருமுருகன் பூண்டியும் ஒன்று. சிறப்பு வாய்ந்த முருகன் கோவில் இது. பெரும்பாலான கோவில்களில் சுப்பிரமணியர் சிலை முன்புறம் மூன்று முகங்களும் பின்னால் மூன்று முகங்களுடனும் அமைந்திருக்கும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் முன்னால் தெரிகிற வகையில் அஞ்சு முகங்கள் அமைஞ்சிருக்கு. ஆறாவது முகம் பின்னால் அமைஞ்சிருக்கு. இந்த ஆறாவது முகத்தை பார்க்கறதுக்காக ஒரு கண்ணாடி வச்சுருக்காங்க. அந்த கண்ணாடியில் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி தமிழகத்தில் தெற்கு நோக்கி சுவாமி அமர்ந்திருப்பது இங்கே மட்டும்தான். இதுவும் ஒரு தனிச்சிறப்பு. வள்ளி தெய்வானையோட ஒரே சன்னதியில் முருகப்பெருமான் அமைஞ்சிருக்கிறாரு. முருகர் பிடித்த லிங்கமும் சுப்பிரமணியரோட கருவறையில் அமைஞ்சிருக்கு. மனநிலை பாதிக்கப்பட்டவங்க இந்த கோவிலுக்கு வந்து தீர்த்தங்களில் தினமும் குளித்து நாற்பத்தெட்டு மண்டலங்கள் வழிபட்டு அந்த முகத்தை வந்து முருகருடைய முகத்தை வந்து பார்த்தால் போதும், மனநிலை சரியாகிவிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சுவாமி தரிசனமும் பிரசாதமும் மட்டுமே மருந்து அப்படின்னு நம்பப்படுது. திருப்பூர் குமரன் மெமோரியல் பில்லர் திருப்பூர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சுதந்திர போராட்ட வீரர் திருப்பூர் குமரன் அவர்கள் வந்து குண்டாந்தடியால் அடிபட்டு இறந்த இடத்துல வந்து அவருக்கான நினைவு தூண் வந்து அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருது.
நஞ்சராயன் பறவைகள் சரணாலயம் திருப்பூர்லேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நானூற்றி நாற்பது ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்ச பறவைகள் சரணாலயம் பாதுகாக்கப்பட்ட பகுதி இது. குளிர்காலத்தில் நஞ்சராயன் குளத்திற்கு நூற்றி எண்பத்தி ஓரு வகையான உள்நாட்டு வெளிநாட்டு பறவைகள் வருகை தராங்க.